உலகளவில் மது பழக்கத்தால் ஆண்டுக்கு 3 மில்லியன் பேர் உயிரிழப்பதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மது பழக்கம், போதைப் பொருள் பயன்பாடு, உடல்நலம் தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உலகளவில் மது அருந்துவதால் மட்டுமே ஆண்டுக்கு 26 லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர் என்றும் அவர்களில் 24 லட்சம் பேர் ஆண்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் உலகளவில் உயிரிழக்கும் மக்கள் தொகையில் 4.7% பேர் மதுவால் உயிரிழப்பதாகவும் அதில் 6 லட்சம் பேர் போதைப் பொருள் பயன்பாடு காரணமாக இறப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் மது பழக்கத்தின் பயன்பாடானது கொரோனா காலகட்டத்தில்தான் அதிகரித்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 1 லிட்டர் மது அருந்துவதால் ஏற்படும் இறப்பு விகிதம் என்பது குறைந்த வருமானம் உள்ள நாடுகளில் அதிகமாகவும் அதிக வருமானம் உள்ள நாடுகளில் குறைவாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மது பழக்கத்தால் ஏற்படும் உயிரிழப்புகளில் 20 வயது முதல் 39 வயது வரையிலானோர்தான் அதிகம் என்றும் உலக நலவாழ்வு அமைப்பு கூறியுள்ளது.